சகோதரரே, நாம் 20 மார்ச் 1969 ஆண்டின் மகா வாக்கியத்தை குறித்து உரையாடி கொண்டிருந்தோம். அதன் தலைப்பு 7 விஷயங்களை விட வேண்டும், 7 விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும். சென்ற நிகழ்ச்சியில் நமது வாழ்க்கையில் அடிக்கடி ஒரு விகாரத்தின் ரூபத்தில் வந்துவிடுகின்ற அந்த 7 விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம் வாழ்க்கையில் நாம் தாரணை செய்ய வேண்டிய அந்த 7 விஷயங்கள் என்னென்ன, அதாவது அதனை நாம் நம் வாழ்வில் தாரணை செய்வதால் நம்முடைய பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள் மிகவும் சகஜமாக விலகும் மற்றும் நம் வாழ்வில் நாம் முன்னேறி செல்வதற்கான புருஷார்த்தத்தின் ஆர்வம் மிகவும் அதிகமாகும்.
பாபா கூறியுள்ளார் 7 விஷயங்கள். அதில் முதல் விஷயமானது சுய நினைவு. ஏனென்றால் நாம் சொரூபம் என்ற பெயரில் இந்த தேகத்தினை தான் பார்க்கின்றோம். எவ்வாறு கண்ணாடி முன்னால் தனது சுரூபத்தை பார்ப்பதற்காக நிற்கின்றார்கள் என்றால் அவருக்கு உடல்தான் தென்படுகின்றது. மேலும் அவர் நினைக்கின்றார்கள் இதுவே என்னுடைய சொரூபம் என்று. ஆனால் மகா வாக்கியத்தில் பரமாத்மா நமக்கு கூறியுள்ளார், அதாவது நமது சுய சொரூபம் என்றால் ஆத்மாவின் சொரூபம். அதனை பாருங்கள். ஆத்மாவுக்காக ஒரு பழமொழி உண்டு. இவ்வுடலுக்குள் புருவ நெற்றியின் ஓர் அற்புதமான நட்சத்திரம் மின்னிக் கொண்டிருக்கின்றது. அவை இவ்வுடலை இயக்குகின்றது. அதுதான் சைத்தன்ய சக்தியாகும். ஆத்மாவின் சொரூபத்தை அறிந்து கொள் என்கிறார். அதன் நினைவார்த்தமாகவே பக்தி மார்க்கத்தில் புருவ நெற்றியில் திலகம் வைக்கிறார்கள். ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றிக்காக திலகத்தை வைக்கின்றார்கள். பூஜைகளை செய்யும் பொழுதும் வெற்றி திலகத்தினை வைக்கின்றார்கள். சுபமான காரியங்களை செய்யும் பொழுதும் திலகத்தை வைக்கின்றார்கள். ஆகவே திலகம் என்பது ஆத்மாவின் சுயஸ்வரூபத்தின் அடையாளமாகும். நாம் எப்பொழுது சுயஸ்வரூபத்தில் நிலைக்கின்றோமோ அப்பொழுது தேக அபிமானத்தின் நோய்களான விகாரங்கள், விகார எண்ணங்கள் ஆகியவைகளிலிருந்து நாம் விடுபட முடிகின்றது. தனது சொரூபத்தின் நினைவில் இருப்பதால் தேக அபிமானத்தின் காரணத்தினால் வரும் நான் மற்றும் எனது என்ற அபிமானங்கள், தேகத்தின் போதைகள், தேக எண்ணத்தால் அநேக விகாரங்கள், தீய குணங்கள் என்பது வருகின்றது. ஆதலால் முதன் முதலில் பரமாத்மா நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார், தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருங்கள். அதாவது இந்த தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டு விடுங்கள். இம்மகா வாக்கியத்தில் பாபா மிகவும் நல்ல விஷயங்களை கூறியுள்ளார். ராஜ யோகத்தில் யோகத்தின் யதார்த்த சொரூபம் தேகம், மேலும் ஆத்மா தனிப்பட்ட அனுபவம் ஆக வேண்டும். நாம் அனைவரும் உடலில் வந்து சிக்கிக் கொண்டுள்ளோம். ஆதலால் தன்னைத்தான் பார்ப்பதற்கு கூட நேரம் என்பது இல்லை.
நம்முடைய உடலின் நினைவில் சிக்கிக் கொண்டோம். மற்றொன்று, தன் சரீரத்தை விடுத்து வேறொரு உடலின் நினைவில் சிக்கிக் கொண்டோம். அதாவது இன்று ஒரு நபர் தன்னை நபர் என்று எண்ணுவதற்கு முன்னரே நான் அவனுடைய தாய், நான் அவனுடைய தந்தை அல்லது தன் நிலை மற்றும் பதவியின் போதையில் இருக்கிறார்கள். இந்த இரண்டு விஷயங்களும் நம்மை நம்மிடமிருந்தே தூரமாக்கி விடுகிறது.
முதலில் தன்னுடைய சொரூபத்தை அறிந்து அதில் நிலைத்திருக்க வேண்டும். சுய சொரூபத்தில் நிலைத்திருந்தால் நாம் இத்தேகத்தில் சிக்கிக் கொள்ள மாட்டோம். இத்தேகத்திற்கு பிறகு தேக சம்பந்தங்கள் இருக்கின்றது. இத்தேகத்தின் தொடர்பாக தேக பதார்த்தங்கள், பொருட்கள் ஆகியவை உள்ளன. ஆத்மா இந்த நாடகத்தில் வந்து சிக்கி உள்ளது. உலகம் என்று கூறும் பொழுது உலகில் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது. ஒன்று சம்பந்தம், மற்றொன்று பொருள்கள், வஸ்துக்கள். சம்பந்தங்களிலிருந்து விடுபடுவதற்கு முதலில் நாம் நம்முடைய சுயஸ்வரூபத்தில் நிலைக்க வேண்டும். இந்த தேகத்திலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். இந்த சம்பந்தங்கள் கூட நாடகத்தில் நடிப்பதற்காக கிடைத்துள்ளார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சேவைக்கான சம்பந்தத்தில் உள்ளார்கள். சம்பந்தம் பந்தன ரூபத்தில் இருக்கக்கூடாது. உண்மையில் சம்பந்தம் சுகம் கொடுப்பதற்காக அமைந்துள்ளன. ஆனால் அதில் சுகம் இல்லை. முதலில் நமக்கு சம்பந்தம் இருந்தது. சம்பந்தம் எதற்காக? இன்று அம்மா உள்ளார்கள், குழந்தையை பாலனை கொடுக்கின்றார்கள். ஆசிரியர் குழந்தையை படிப்பித்து தகுதி உள்ளவராக ஆக்குகின்றார். சத்குரு அவருக்கு சிரேஷ்ட வழியினை காட்டுகின்றார். சமூகத்தில் நல்ல முறையில் நடப்பதற்காக வழி காட்டுகின்றார்கள். இச்சம்பந்தத்தில் மனிதன் சரளமாக முன்னேற முடியும். அத்தகைய சம்பந்தங்கள் இன்று இல்லை. தாய் தந்தை தன்னுடைய குழந்தை பந்தனத்தில் கொண்டு வருகிறார்கள், பாலனை கொடுக்கின்றார்கள், படிப்புக்கின்றார்கள். பின்னர் நான் என்ன விரும்புகின்றேனோ அதுவே அக்குழந்தை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். சம்பந்தமாக இல்லை, பந்தனங்களாக மாறிவிட்டது. எங்கே பந்தனம் உள்ளனவோ அங்கே துக்கம் இருக்கும். ஆதலால் பரமாத்மா நம்மை சுய தர்மத்தில் நிலைக்கச் செய்து சுய ஸ்திதியில் நிலைக்கச் செய்கிறார். முதலில் சுய ஸ்திதியில் நிலைத்து தனது தேக பந்தனத்திலிருந்து வெளியே வாருங்கள். தேகமே மிகப்பெரிய பந்தனமாக ஆகிவிட்டது. எப்பொழுது நீங்கள் தேகத்திலிருந்து வெளியே வருகின்றீர்களோ அப்பொழுது நீங்கள் இத்தேகத்திலிருந்து நடிப்பீர்களானால் நீங்கள் தேகத்தில் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள். மற்றொரு விஷயம் என்னவென்றால், பரமாத்மா நம் அனைவருக்கும் கூறியுள்ளார், சுய தர்மம் எனில் இன்று தர்மம் என்ற பெயரில் சண்டைகள் நடக்கின்றன, தர்மம் என்ற பெயரில் ஹிம்சைகள் நடக்கின்றன. இவர்கள் இந்து தர்மம், இவர்கள் முஸ்லிம் தர்மம், இவர்கள் சீக்கிய தர்மம் என்று தேக தர்மத்தின் காரணத்தினால் இன்று அநேக பிரச்சனைகள் உருவாகிவிட்டன. பரமாத்மா நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றார் எனில், ஆத்மாவின் சுய தர்மம் ஒன்று என்று கூறுகின்றார்.